வள்ளந்து வந்த எமன் குடி போவானே என் கண்ணம்மா என் கண்ணம்மா வந்து கண்ணம்மா கண்ணம்மானு எதை சமை சொல்றாங்க பிராண காத்து சொல்றாங்களா இல்ல குண்டல் நிசத்து சொல்றாங்களா பாடம் பண்றாங்கல்ல பாடம் பண்ணும்போது என்ன சொல்றாங்க வாய் வெந்து போது தொண்டெல்லாம் புண்ணாயி போச்சு வயிறு எல்லாம் எதுவும் சாப்பிட முடியல எரிச்சல் எடுக்குது அப்படின்னு நெருப்பு மாதிரி புரியுது இதுக்கு காரணம் என்னன்னா அந்த சூடு ஏறிடும் அந்த சூட்டில் அந்த மாதிரி வரும் அந்த சூட்டில் வர்றத அது அப்படியே நினைச்சி நிற்கிறது இல்லை ஏன்னா இவங்க இதை இந்த மாதிரி வந்த உடனே பயந்து போய் மோர் குடிக்கிறது கீரை சாப்பிட்றது ஜூஸ் சாப்பிட்றது மாத்திரை போட்டுக்கிறது மாதிரிலாம் போட்டு அந்த சூட்டை கொறைச்சிடுவாங்க குறைச்ச உடனே நார்மலாக எப்போ இருக்கிற மாதிரி இருப்பாங்க ஒன்று மாத்திரை இருக்காது இதுதான் அதை அவர் என்ன சொல்கிறாருன்னா இவ்வளோ நான் கொல்லாம் ஒல்ல மாதிரி கொதிக்க வைக்கிறேன் என் வயிற்ற ஆனால் அது நிறையா நிற்க மாட்டேன் அப்பப்போ தனிஞ்சு போகுது அது நின் நிறையா நின்று எரிஞ்சிருந்தால் எம என்னை தேடி வரமாட்டானே இதை அணிஞ்சு போடுறாள் யம இல்லை என்னை தேடின்னு மாட்டான் அப்படின்னு சொல்கிறார் அதனால் சொல்கிறார் கொள்ளாண் உலை போல் கொதிக்குதடி என் வயிறு நல்லா கொதிக்க வைக்குது ஆனால் அது நிற்கில தனிஞ்சு போகுது அப்படின்றார் அதனால் அந்த பாடத்தை சொல்கிறார் அது மாதிரி நிற்கணும் அது நின்னால் எம பயமே இல்லை அப்படின்றார் இந்த கண்ணம் பாடம் பண்ணதான எப்ப பாடம் பண்ணுறவங்கறான் எங்கெந்த உபதேசம் வாங்கினு போனான்னா வீட்டுக்கு போனவனே அரை மணி நேரம் பண்ண மாட்டேன்றான் அதனால அவனுக்கு எங்கிருந்தது வரும் ஞானி அவர் ஞானிங்க அவர் ஞானிங்கன்னு சொல்கிறோம் எப்படி அவர் ஞானி ஆனார் எவ்வளோ சிரமப்பட்டார் அவர் எவ்வளோ இழந்திருப்பாருன்னு அதை மட்டும் நம்ம யோசிக்கிறதே கிடையாது அவருக்கு ஞானி ஆனாருன்னு சொன்னால் அவர் ம வாழ்நாள் ஃபுல்லாக பணம் சேர்க்கறதில்ல வீட்டு சொந்த பந்தத்தை பார்க்குறதில்ல எதையும் பார்க்காம அவர் கடவுளே கெதின்னு அதே இதில் இருக்கும்போது அவர் மகான் ஆனார் நம்ம இங்கேருந்து போனவொடனே வீட்டுக்கு போனோடனே பொண்டாட்டி எதிராக வந்து நின்று ஒன்று எல்லாத்தையும் மறந்து போயிடுமா எங்கள் குரு சொன்னது பாடம் பண்ணது எல்லாமே போயிடுது அப்புறம் எங்கேருந்து நம்ம ஞானி ஆகிறது பொல்லாம் ஓல மாதிரி பொறிக்குது வாழைப்பழம் தோணா வாய் நோ தான் அதனால் தாழைப்பழந்தோன்னு சாவு வரதான் வாழைப்பழம் தின்னால் வாழை நோய்னா அவன் எவ்வளோ பேர் பயிற்சி இருப்பான் வாழைப்பழம்னா என்ன அது அதாவது மழ்கனி சித்தான் சொல்கிறாரு வாழைப்பழம் தின்றால் வாய் நோகும் என்று சொல்லி தாழைப்பழம் தின்று சாவு எனக்கு வந்தது அப்படின்றது அப்போ ஏன் நீ தாழைப்பழம் சாப்பிட்ற சாவு வருதுன்னு தெரிஞ்சிருந்து அப்படின்னாக்கா இவனுக்கு வாய் நோவுது அதனால் அதை சாப்பிட்றன்றது தாழைப்பழம் வாழைப்பழன்றது யோகம் இப்போ நம்ம சொல்லி கொடுக்குறது தாழைப்பழம்ன்றது பக்தி நோவாக போகிறான் ஒரு மாற்றமும் இல்லை உடம்பு இல்லை இது அப்படி இல்லையே வாய் வந்து போது கண்ணு வந்து போது இது மாதிரி எல்லாம் வருது அதனால இது நோவது எனக்கு அப்படின்ட்டு விட்டுடுறோம் அதனால சாவு வருதுன்றான் அதனால நம்ம இங்கே என்ன சொல்லி கொடுக்குறோமோ அதை கண்டிநியூவாக வீட்டில் ஒரு ரெண்டு மணி நேரமாவது நீ சாப்பிட்றியோ சாப்பிடறியோ வேலைக்கு போறியோ போலியோ ரெண்டு மணி நேரமாவது செய்யணும் உனக்காக செய் நீ யாருக்காகவும் செய்வானா நீ செய்ய எனக்காக இல்லை உன் குடும்பத்துக்காக இல்லை உனக்காக செய்யுதுன்னு அதை செய்ய மாட்டேன்றீங்கள அப்புறம் என்ன பண்ணுறது அதனால் வர்த்தப்பட்டு சொல்கிறாங்க அந்த மாதிரிலாம் சொல்கிறாரு முத்து முகமடியோ முற்றந்தி வீதியிலே பத்தாம் எதிர்பரப்பி பஞ்சனையின் மேல் நிறுத்தி அத்தை அடக்கு நிலை யாரும் இல்லா வேலையிலே முத்து விளக்கேற்றி என் கண்ணம்மா கோலம் பாரு பாருன்னுறாரு எங்கே பார்க்கறது அங்கே பார்க்க முடியலையா கொண்டாட்டி பட்டு பாடியோ எல்லாம் எடுத்துகிட்டு வந்து கட்டிட்டு பார்த்துட்டு இந்த மாதிரி நம்ம மனநிலையை தான் ஞானத்தில் போக முடியும் நம்ம மனநிலை மாறாமல் ஞானத்தில் போக முடியாது யாராலையும் சாமி இப்ப நாங்கெல்லாம் வந்து மகான்கள் சமாதிக்கெல்லாம் ஐயா சொல்லி இருக்கிறாங்க அங்க போனா வந்து முன்னாடி எப்படி போவோம்னா ஏதோ பக்தி நிலையில போய் பக்தியை கொளுத்தி வச்சுட்டு அங்க ஒரு எலுமிஞ்சம் பழுத்த காட்டிட்டு சூட ஏத்திட்டு அப்படியே தேங்காய் உடைச்சிட்டு வந்துடுவோம் இப்போ வந்து நம்ம போனோம்னா பாடம் பண்றோம் அங்க ஒவ்வொரு நிலையும் நம்ம வந்து ஒரு ஒரு மகான்கள் நிலையில அங்க வந்து சமாதியில போகும்போது வைப்ரேட் உணர்வோம் அங்க போறது நல்லது தானே சாமி எல்லாரும் போகலாமா எல்லாரும் போகலாம் சாமி எல்லாரும் போலாமா போனா இங்கே வாங்கின பாடத்தை அங்கே போய் பண்ணணும் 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 ஏதோ மகான்களை வணங்குறதுனால நமக்கும் பிரோஜனம் இல்லை அவரும் சந்தோஷப்பட போதில்லை வந்து நம்மளை வணங்கிட்டான்னு அவர் காத்து நாங்கிறாரு ஒன்றும் கிடையாது அப்போ அவங்க மகான் சமாதியில் இருக்கிறாங்கன்னா அந்த மகானை எப்போ சந்தோஷப்படுவார்னா யாரெல்லாம் யார்கிட்ட உபதேசம் வாங்கினாலும் அவங்க அவர் முன்னிலையில் நம்ம பண்ணும்போது அவங்க மகன் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க நம்ம பண்ணுவாங்க எல்லா மகான ஆசிர்வாதம் பண்ணுவாங்க ஏன்னா இது மகான்களோட கலை இல்ல சமயம் எல்லா படத்தையும் நம்ம ஒரு மூணு நாள் படம் வாங்கியிருக்கிறோம் எல்லா நீங்கள் தொடர்ந்து எல்லா படமும் பாடலாம் சமயம் அங்கே நம்ம மன்னாரம் பண்ணிக்கிட்ட குணங்குடி மத்தார் சமாதி இருக்கல ஐயா வந்து அங்க வந்து சமாதியில போய் பாடம் பண்ணியிருந்தா சொன்னாங்க அங்க வந்து ஆறாம் தலைமுறையாக வழி நடத்திகிட்டு இருக்கிறாங்க அவங்க சொன்னாங்க ஐயா அங்கே வந்து பாடம்லாம் பண்ணியிருக்குறாங்க அப்படின்னு பெருமையெல்லாம் சொன்னாங்க ஐயாவோட பெருமைலாம் அப்ப ஐயாவும் இடையில அங்க வந்து பக்தி மார்க்கத்துல திருச்செந்தூர் வேலைங்கெல்லாம் பல பக்தி மார்க்கத்துல இருந்து தான் வந்து ஞானம் அடைஞ்சாங்களா இல்லை ஞானபாதையை உடனே வந்து ஆன்மீகத்தில் வந்து குருமார்களை தேர்ந்தெடுக்குன்னு நினச்சாங்களா சமையல பக்தி மார்க்கெல்லையா எல்லாத்துக்குமே அடிப்படை பக்தி தான் சார் பக்தி தவற்தான் பக்தி தவறு கிடையாது இல்லை சமையல் முட்டாருமே கூட பூவா மாற தான் தனியாக காயா மாறும் தனி காயா ஆ ஆமாம் சார் அந்த மாதிரி எல்லாத்துக்குமே அடிப்படை பக்தி தான்

மோடி வச்சு மோடி எடுப்போம் அவர் வந்து கத்துக்காத கலைன்றதே ஒன்றும் இல்லை அதனால தான் இவ்வளோ பேர் அவர் வச்சு இது பண்ணார் அவர் தெரிஞ்சுக்காத டாபிக்கே கிடையாது ஆனால் எதை பண்ணாலும் அதோட ஆளு என்னன்னு தெரியணும் அது தெரிஞ்ச உடனே என்ன பண்ண இது ஒன்றும் இல்லைப்பா இது இல்லை பாவத்தை கொண்டு வரும் அப்படின்னு தெரிஞ்ச உடனே தூக்கி போட்டுருவா ஐயா சொன்னது தான் சாமி அவங்க சொன்னது தான் நான் சொல்கிறேன் ஒன்றும் இல்லை சாமி ஐயா சொன்ன அந்த குணங்குடி மத்தானில் சொல்கிறது தான் திருப்பி நான் வழிமொழிகிறேன் வேற ஒன்றும் இல்லை சாமி மீசையுள்ள ஆண் பிள்ளை சிங்கங்கள் எவரேனும் இருந்தால் என் கூட வெளிகளில் வாருங்கள் நாசி நிரம்பவும் இரண்டு மயிர் தான் இரு கால் அடிவிலும் ஒரு கூடை மயிர் தான் அந்த ரோசம் கெடுவாரெல்லாம் எல்லாம் என் கடை மயிர் தான் குணமுடி கொண்டாலே என் உயிருக்கு உயிர்தான் தான் பதிக்கும் படிகட்டு பரிகட்டு போனாலும் போகட்டும் பர லோபிகள் ஆனாலும் ஆகட்டும் குடிக்க கஞ்சி மற்றும் குண்டிக்கு துணியை மற்றும் குருடர்களாய் போனாலும் போகட்டும் அப்படின்னு சொல்லுவோம் அங்கே அவர் குணங்கடி மஸ்தானோட தீவிரமான பக்தர் தான் எப்போ திடீர்னு நம்ம நினச்சி நேரத்துலாம் ஒனர் அங்கே வணர படி போய்ட்டார் அவரோட சமாஜில் போய் அந்த பாடம் பண்ணிவிட்டு பாடம் ஏன்னா எப்பவுமே மகான்களோட சமாதியில் பாடம் பண்ணோம்னா நமக்கு இன்னும் வைப்ரேட் ஆகும் கண்டிப்பா சார் ஆமாம் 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 அதனோட பெருமையை நாங்கள் உணர்ந்துருக்கிறோம் சார் நாங்கள் இப்போ ஐயா சொன்ன பிறகு தான் நாங்கள் வேகம் எடுத்துருக்கு எங்களுக்கு ஏன்னா இங்கே பாடம் பண்ணிட்டு நமக்கு வந்து எல்லாம் ஊர் ஊராக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறது காசிக்கு போனாலும் உங்களுக்கு பாவம் ஆக பேர் நம்ம நினைச்சோம் இல்லை இல்லை பாடத்தை வாங்கிட்டு ஒரே இடத்துல இருந்த இடத்துல இருந்து சாதிக்கிறது தான் வாழ்க்கை நினைச்சிட்டு இருந்தோம் மகான்கள் சமாதிலையும் நமக்கு வந்து அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும்னு ஐயா சொன்ன பிறகு எங்களுக்கும் அந்த ஒரு உத்வேகம் வந்துருக்குது சாமி ஆமாம் பாருங்க குணங்குடி மஸ்தான் வந்து அகத்தியர் சாதகன்னு ஒரு நூல் எழுதுறாரு இவர் வந்து முஸ்லீம்லாம் ஆனால் அவர் என்ன சொல்கிறாருனா எனக்கு வந்து அகத்திய பெருமானு காட்சி கொடுத்து எனக்கு உபதேசம்லாம் கொடுத்தாரு அந்த பாடல்கள் அப்படி வரும் அப்படி தான் அகத்திய சாதகன்னு ஒரு பாடல் எழுதுறாரு அந்த பாடலில் அகத்திய பெருமான் வந்து எனக்கு குருவாக வந்து எனக்கு இந்த யோகம் ஞானத்தெல்லாம் கொடுத்தாரு அகத்தியர் காலம் எத்தனையோ ஆயிரம் வருஷம் ஆயிடுச்சு சாமியா இவரு பிறந்தது இந்த இரநூறு வருஷத்துக்குள்ளே இவர் பிறந்தார் இப்போ பிறந்தவருக்கு அகத்திய பெருமானை எப்படி கொடுத்துருப்பாரு

அப்ப வந்து இந்த பிரபஞ்சமும் நல்லா சிறப்பான முறையில் இயங்கும் காலங்காலத்துக்கும் மழை பெய்யும் காலா காலத்துக்கும் வெயில் அடிக்கும் மாறி மாறி அடிச்சு வெயில் அடிச்சு மழை பெஞ்சு பல இன்னல்களை அனுபவிச்சுட்டு இருக்கிறோம் திரும்பி ஐயா அவதாரம் எடுத்துகிட்டு வந்து இந்த பூமியில மனிதர்களுக்காக நமக்காக வந்து நம்மளுடைய சீடர்களுக்கெல்லாம் விட்டு பிரிய மாட்டார் நினைக்கிறேன் சீடர்களுக்கெல்லாம் அவ்வளவு நமக்காக வந்து ஐயா அருள்முறிவாருன்னு நினைச்சு நம்பிக்கையோட உங்க எல்லாருக்கும் வந்திருக்கிற அனைவருக்கும் எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம் கூறிய விடைபெறுகிறேன் சாமி ஆத் வணக்கம் ஐயா நான் அபியாசிகளுக்கும் கஷ்டம் நஷ்டம் எல்லாமே இருக்கும் சாமி கடன் தொல்லை இருக்கும் எல்லாமே இருக்கும் மனப்பக்குவம் தான் நமக்கு வேணும் அந்த மனப்பக்குவம் இல்லைன்னா எண்ணங்கள் பல பல விதமாக போயிடுறோம் போயிட்டு அந்த அந்த இதுக்கு போனால் பாடம் நல்லா பண்ணால் அந்த பக்குவம் கரெக்டாக வரும் பாடம் நல்லா பண்ணலைன்னா பக்குவம் வராது அந்த கஷ்டத்தையும் தீர்க்கக்கூடியது தான் இந்த பாடம் எல்லாத்தையும் இருக்கக்கூடிய தான் இந்த பாடம் அதுக்கு உங்களுடைய அதுதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன் நாம் எல்லாரும் எப்படி இருக்கணும் தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை மாதிரி இருக்கணும் காலம் நம்மளா இந்த பக்கமும் அந்த பக்கமும் அலை கழிக்கும் ஆனாலும் அலை கழிச்சு முடித்தவொடனே நம்ம எங்கே வந்துடணும் திரும்பவும் நம்ம பொசிஷனுக்கு வந்துடணும் இதுதான் சராசரி மனுஷனால் செய்ய முடியாத இடம் அவனுக்கு ஒரு அடிவு வந்தவொடனே என்ன பண்ணுவான் அங்கேயே நின்றுடுவான் ஓடுற தண்ணி ஓடுற வரைக்கும் சுத்தமாக இருக்கும் அது எங்கேயாவது தேங்கி நின்னா அது கங்கையாக இருந்தாலும் மாதிரி ஆகிடும் புரியுதுல நாமளும் கடந்து போக கற்றுக்கணும் வாழ்க்கை நமக்கு பாடம் சொல்லி கொடுக்கறது தான் இந்த காலத்தோட வேலை அது வந்த வேலையை அது முடிச்சிடுது ஆனால் நான் வந்து அங்கேயே மதி மாக்கி நின்னால் எதிர்காலம் சூன்யமாகிடும் அப்போ பாடம் பண்ணுறோம் நாம் ஒன்றும் மேதை இல்லை மகான் இல்லை எதையும் தாங்கக்கூடிய சக்தி இல்லாமல் இருக்கலாம் ஆனால் கடந்து போக கற்றுக்கணும் எப்படிலாம் கடந்து போகலாம் அடி விதா மட்டும் கடந்து போனா உனக்கு தோல்வின்றது வராது நல்லா இருக்கிறேன் அதையும் தாண்டி இன்பம் வருது அதையும் கடக்க கத்தணும்னா ஆணவம் வராது அப்போ நம்ம துன்பத்தை தோண்டு போகக்கூடாதுன்னா அந்த துன்பத்தை வந்து தோண்டு கத் போகணும் அடுத்து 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 போகணும் அப்ப பாடம் வாங்கி இந்த தெளிவு ஒரு சராசரி பக்கத்து வீட்டுக்காரங்க என்னெல்லாம் நடக்குதோ அதெல்லாம் நாளைக்கு நமக்கும் நடக்கும் ஆனால் அவன் அழகிற மாதிரி நான் அழகூடாது இதுதான் பாடம் மாட்டேன் வித்தியாசம் தப்பிச்சு போக முடியாது ஏன்னா இந்த உடம்பு வந்து அம்மா வயதில் கருவாகும் போதே விதியானது எழுதப்பட்டது இது முடிகிற வரைக்கும் என்னெல்லாம் அனுபவிக்கணும் இருக்குதோ அதெல்லாம் அனுபவிக்காமல் முடியாது புரியுதுங்களா அப்போ எங்கே வித்தியாசம் வரும் எங்கே வரணும் அப்படின்னா பாடம் வாங்காத ஒருத்தன் ஒரு துன்பம் வந்தவொன்னே அழுவான் ஒரு சந்தோஷம் வந்தவொடனே ஆடுவான் பாடம் வாங்கின எப்படி இருக்கும் தலை மேலே இடி விழுந்தாலும் எல்லாம் இறைவன் பார்த்துப்பான் ஐயா பார்த்துப்போம் நான் அதை தாண்டி போகணும் ஆயிரம் சந்தோஷம் வந்தாலும் இது இறைவன் கொடுத்தது ஐயா கொடுத்ததுன்னா அதையும் கடந்து போயிடும் அப்போ நம்ம துன்பமும் படலை ஆணவத்திலையும் ஆட மாட்டோம் அதையும் கடந்து போவோம் இது அப்பயாசியத்தோட மனநிலை கொடுத்தீங்கன்னா ஏதோ பாடம் ஆகணும் ஏதோ பண்ணோம் அப்படின்னா இதில் இந்த பாவனைக்கு நாம் எல்லாரும் வந்தால்தான் கரை சேருவோம் ஏன்னா காலம்ன்றது மிகப்பெரிய மாயை அதுக்கு முன்னாடி நாமலாம் யார் ஒரு தூசு ஒரே செகண்டில் நம்மளை எல்லாம் தெரிஞ்ச பாவனைக்கு கொண்டு போய் உச்சிக்கு கொண்டு போய் மேலேருந்து கீழே தரணும் நாம் கற்றுக்கணும் எல்லா விஷயத்தையும் ஒன்றும் இல்லாத போகக்கூடிய சக்தி காலத்துக்கு உண்டு பாடம் பண்ணி அனுபவங்கள் வந்ததுன்னா நமக்கு ஒரு ஆசை வரும் ஓஹோ இதெல்லாம் பண்ணிட்டோம் இதெல்லாம் அனுபவிக்கிறோம் அப்போ நாம் இன்னும் சிறப்பாக பண்ணணும்னு அந்த ஆசை நமக்குள்ளே ஊற்று வரும் ஆனால் காலம் என்ன பண்ணோம்னு தெரியுங்களா அனுபவிச்ச உடனே எல்லாம் மறைச்சி ஒரு பிளாக் போர்டு மாதிரி ஆக்கிடும் சூன்யத்தில் ஒரு நாள் தள்ளும் அப்போ நம்ம பாடம் பண்ணுவோம் அப்ப நமக்கு என்ன பண்ணோம்னு தெரியுங்களா எதையுமே காட்டாது நம்மளை எப்படியாவது இங்கேருந்து ஓடுறானான்னு பார்ப்போம் அந்த காலம் எது சூன்யமாக ஒரு காலம் நிற்கும் அங்கே உங்களோட அப்பியாசம் எடுப்படாது நீங்க பாடம் பண்ணுவீங்க உங்களுக்கு எந்த விதமான அனுபவங்களும் அங்கே வராது அப்போ நமக்கு மனசு வெறுக்க வைக்கும் இவ இதோட விட்டுட்டு ஓடுறானான்னு அதை பார்க்கும் ஆனால் நான் என்ன பண்ணுன்னா எதுவும் வரலனாலும் எனக்கு கவலை கிடையாது சொன்ன வேலையை செஞ்சோமா அதுதான் என் வேலை நான் கடக்க ஆரம்பிச்சோன்னா நம்மளை பார்த்துட்டு அந்த சூன்யம் விலகி நிற்கும் இவன் எதுக்கு மேலே தாங்க மாட்டான் அப்படின்னு அது விலகி நிற்கும் அப்போது போகிற வழியில் என்னெல்லாம் இருக்குதுன்னு நம்ம சொல்கிறோம் போகும்போது நீங்கள் அந்த மயக்கத்தை ஓ அன்னைக்கே சொல்லிட்டாங்கப்பா அப்படின்னு நீங்கள் ஒவ்வொருத்தரும் இதெல்லாம் ஞாபகத்தில் வச்சுக்கணுன்றதுக்காக தான் இதெல்லாம் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறோம் இது ஒரு போதனை பொண்டாட்டி என்ன போனாங்க பூச்சம் பக்கத்தில் பார்த்துக்கினேன் உங்கள் மா உங்கள் அம்மா அப்படி பண்ணுறாங்க உங்கள் அம்மா அப்படி பண்ணுறாங்க அதுக்கு பேரும் போதனை ஏன் அதை போதனைன்னு சொல்கிறோம்னா ஒரு விஷயத்தில் ஒரு ஒரு தடவை சொன்னால் நான் மறந்துடுவேன் திரும்ப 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 சொல்லுவோம் உண்மையிலே அம்மா வந்து ரொம்ப மோசமான பொழுது என் பொண்டாட்டி குடும்பம் பண்ணுறாங்க பொழுது ஏன்னும் போதனை பொய்யன் இவன் இவன் என்று போதி பார் சொல் கேட்டு அங்கே புருஷன் மாறிடுவான் ஒரு தடவை சொன்னால் கேட்பான் டெய்லி அங்கே படுக்கணுமே டெய்லி பொண்டாடி சொல்லுவல உங்கள் அம்மா அப்படி பண்ணா உங்கள் அம்மா அப்படி பண்ணாலும் வேறு மனசு மாறும் பிள்ளைக்கும் ஏன்னா போதனை இங்கேயும் போதனை பண்ணுறோம் அந்த போதனை இல்லை இது வேற இது அப்படியே உள்ள வாங்கிக்கங்க இந்த போதனை உங்களை எங்கே கொண்டு போய்விடும் மேல்நிலைக்கு கொண்டு போகிறோம் ஏன்னா திரும்ப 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 சொல்லும்போது நகராத அம்மையாக இருந்தாலும் அது நகர ஆரம்பிச்சிடும் ஏன்னா இது பேர் போதனை சரிங்களா உங்களுக்காக தான் பண்ணுறோம் உங்களுக்காக தான் எல்லா விஷயமும் நீங்கள் அதை புரிஞ்சுக்கிறீங்கன்னா போதும் அந்த நாள் வரும்போது உனக்கு கேள்வி வேணாம் இப்போ சொன்ன எல்லாத்துக்கும் அங்கே பதில் வரும் அங்கே உங்களுக்கு எந்த தடுமாற்றமும் வராது சரிங்களா என்னம்மா மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி குரு பிரீ நித்யானந்தரே போற்றி போற்றி காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணும்ன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்து இருக்கிறாங்க இதை பார்க்கக்கூடிய ரசிகர் அத்தனை பேரும் இதை பாருங்க அவங்களுக்கு சப்ரேட் பண்ணுங்கள் அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி வணக்கம்